எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் மகரம் ராசியினுடைய எட்டாம் நிலையிலே புதன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இது மிகப்பெரிய புத்தி மாற்றம். ஆனால் எப்படி அணுகுவது? பதற்றம் தேவையில்லை. சற்று நிதானித்து செயல்படும் போது வெற்றியை பெறலாம். அஷ்டம நிலையை பற்றியும் புதனை பற்றியும் புதன் தரக்கூடிய இனிமைகள் எட்டாம் இடத்திலே எப்படி பெறலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவு. எனது அன்பு மகர ராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். புதன் பெயர்ச்சி பலன். புதன் ஒவ்வொரு ராசியிலும் சற்று ஏறக்குறைய ஒரு பதினாறு நாட்கள் முதல் இருபத்தி ஓரு நாட்கள் வரை, sixteen to twenty one days இதிலே கடந்து விடுவார். புதன் தான் சந்திரனுக்கு அடுத்தபடியாக மிக விரைவாக ஒரு ராசி கட்டத்தை கடக்கக்கூடியவர். ஆனால் இப்போது இந்த பத்தொன்பது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த புதன் அதோடு அதிக காலம் இங்கு இருப்பார். மீண்டும் சிம்மத்திற்கு வருவார். அதன் பின்பு தான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கான பெயர்ச்சி, கன்னியிலே அவர் சென்று ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். புதன் மகர ராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு கிரகம். புத்தி கூர்மை மிக அற்புதம். இந்த புதன் செல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம் என்பது சூரியனோட இடம். எட்டாம் இடத்திலே ஆறாம் இடத்து அதிபதி செல்வது என்பது விபரீத ராஜயோகமாக இருக்கிறது. அந்த விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? இதுவரை பல நிலைகளிலே முயற்சி செய்து கடந்த எட்டு பத்து ஆண்டு காலமாக அல்லது குறைந்த ஒரு ஐந்து ஆண்டு காலமாக எது கிடைக்கவில்லை என்று நினைக்கிறீர்களோ அது தானாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த புதன் தரும். இதற்கு உங்களுடைய புத்தி சாதுரியத்தை சற்று பதறாமல் சிந்தித்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். ஆனால் புதன் சில நாட்கள் மட்டுமே இங்கு இருப்பார். அதாவது பத்தொன்பது ஜூலை துவங்கி ஆகஸ்ட் மாதம் ஐந்து வரை இருப்பார். அதன் பின்பு வக்ரம் பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வக்ரம் பெறும்போது ஏழாம் இடத்திற்கான அந்த பார்வை, அந்த ஏழாம் இடத்தை நோக்கிய fall to one zodiac below, அதாவது ஒரு ராசி கட்டம் பின்னே விழும்போது சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆகையினால் எதையுமே இந்த தடுமாற்றம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு புத்தி தடுமாறி ஒரு அவசரம் ஒரு பதட்டத்திலே செய்யும் போது சிக்கல் வரும். ஒரு பழமொழி இருக்கிறது, அவசரத்தில் கைவிட்டால் அண்டாவிற்குள் கூட கை நுழையாது என்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டாலும் கூட சற்று பொறுமை காத்து இருக்கும்போது வெற்றி என்பது கிடைக்கும். இந்த எட்டாம் இடத்திலே சூரியன் அஷ்டமாதிபதியும் இந்த சம காலத்திலே இந்த புதனை குறுக்க நெடுக்க கடக்கக்கூடிய அமைப்பில் இப்போது புத ஆதித்ய யோகமும் உருவாகும். அதனுடைய அருமையை பயன்படுத்தி வெற்றிக்காக பயன்படுத்தலாம். சரி, புதனுக்கு எப்படி அற்புதங்கள் இருக்கிறது? இந்த புதன் உங்களுக்கு எதிலெல்லாம் ஒரு யோசனையை தருவார், நல்ல யோசனையை தருவார் என்றால் திடீர் யோசனை வெற்றியை தரும். அதை குறித்து வைத்து செயல்படும் போது வெற்றிக்கு. ஏனென்றால் எட்டாம் இடம் என்பதே திடீர் என்று சடன் ஈவெண்ட்ஸ். ஏதேனும் நோய் இருக்கிறது, அது சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ என்றால் அது வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவை எடுக்கலாம். ஏதோ பணம் எங்கோ சிக்கி இருக்கிறது என்றால் அது எப்படி திருப்பி வாங்குவது அல்லது எப்படி அதை திருப்பி உங்களுடைய இல்லத்திற்கு கொண்டு வருவது என்பதை பற்றி யோசனை நிச்சயம் வெற்றி தரும். நீண்ட நெடுங்காலமாக ஏதோ ஒரு கல், ஒரு வைரமோ ஒரு தங்கமோ ஏதோ ஒரு பொருள் வாங்கி வைத்திருக்கிறீர்கள், பணம் செய்ய முடியவில்லை என்றால் இந்த காலத்திலே அதற்கான முயற்சி எடுக்கும் போது வெற்றியை தருவதாக இருக்கும். அதே சமயத்திலே நெகட்டிவ் சைடு என்றால் என்ன? வாகனங்களை பழுதாக வைத்து ஓட்டினீர்கள் என்றால் வாகன விபத்துக்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் அது உங்களுடைய புத்தி கூர்மையின் காரணமாக தவிர்த்து விடலாம். லாட்ரி போன்ற யோகம் என்று இருக்கிறதா இருக்கிறதா என்று பலர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்பார்கள். அது போன்ற அற்புதம், திடீர் அதிர்ஷ்டம், அதற்கும் நீங்கள் முயற்சி ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்கி இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு தமிழ்நாட்டிலே சட்டபூர்வமான அங்கீகாரம் இல்லை. ஆகையினால் லாட்டரி டிக்கெட் வாங்குவதை விட்டுவிட்டு பெரிய லாபம் தரக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்திலே பணம் போட்டிருக்கிறீர்கள் என்றால், ஒரு பத்தாயிரம் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்து பதினைந்து வருடத்துக்கு முன்பாக ஏதோ ஒரு இடத்தை வாங்கி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு லாட்டரி யோகம் போல ஒரு கோடி ரூபாய்க்கு விற்று பயன் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை என்றால் விற்பனையே விற்பனையே செய்ய முடியாத ஒரு சொத்து இப்போது விற்று உங்களுக்கு அற்புதம் வரும். இல்லை என்றால் உங்களால் எது முடியாது என்று நினைத்திருந்தீர்களோ, ஒரு சொத்து வாங்க முடியாது, ஒரு வாகனம் வாங்க முடியாது என்றிருந்தால் அது இப்போது உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசாங்கத்தில ஏதோ ஒரு துறையில உங்களுக்கு தொடர் சிக்கல் கடந்த ஆண்டுகளில இந்த ஏழரை சனி காலத்துல இருக்கிறது என்றால் இப்போது சனி பகவான் பாதச்சனியாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவர் இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கும் போது ஒரு நற்பலனாக இந்த புதனினுடைய அந்த புத்தி கூர்மை உங்களுக்கு ஒரு வெற்றியை தந்துவிடும். கடனிலிருந்து வெளிவருவதற்கான யோசனை, அல்லது கடனை எப்படியோ ஒரு நேக்கு போக்காக கடனை பெற்று மிகப்பெரிய தொழிலை கட்டமைக்கக்கூடிய ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, எதிரிகளிடமிருந்து விடுபடுவதற்கான வம்பு வழக்குகளிலிருந்து நேரம் பார்த்து கல்லெறிய கூட தேவையில்லை. சில விஷயம் இருக்கிறது, ஊதி விட்டால் போதும் அது விழுந்து விடும். ஆனால் மிகப்பெரிய கல்லாக இருக்கும், ஏற்கனவே பலத்த காத்தடித்திருக்கும். அப்போது லேசாக ஊதி கீழே தள்ளி வெற்றியின் அந்த கிரெடிட்ஸ், அதனுடைய லாபங்களை நமக்கு உரித்தாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. இப்போது உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே உங்களுக்கு தலைமை பண்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கூடும். அந்த தலைமை பண்புகளோடு நீங்கள் செயல்படும் போது பாக்கியம் கை கொடுக்கும். உங்களுடைய வேலையிலே நேர்மை வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது வெற்றி இதுவரை வரவில்லை என்றாலும் அதற்கான சில மாற்று யோசனைகளோடு செயல்படும் போது வெற்றி. அது மட்டுமல்லாமல் இந்த புதன் இந்த காலம் முழுக்க இந்த பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வக்ரம் பெற்று பின்னோக்கி கடகத்திற்கு சென்று விழக்கூடிய அந்த காலம் வரை மகம் நட்சத்திரத்திலேயே இருப்பார். மகம் நட்சத்திரம் ஜகத்தை ஆளக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடியது. மகம் என்றால் அது சிம்மாசனம் என்று பொருள். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திரம் ஒரு சிம்மாசனம். ஆகையினால் இந்த புதன் என்பவன் இளவரசன் சிம்மாசனத்தில் சென்று அமரும் போது எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்கும். ஆனால் இங்கு எங்கு சில தடுமாற்றம் ஏற்படும் என்றால் வக்ரம் பெறும் போது சற்று கவனம். வக்ரம் பெறக்கூடிய அதே புதன் பன்னிரெண்டு ஆகஸ்ட் சமயங்களிலே கம்பஸ்ட், அதாவது அஸ்தங்கதமும் ஆவார். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தையும் ஞானத்தையும் தருவார். புதன் மறைவதை பற்றியோ புதன் வக்ரம் பெறுவதை பற்றியோ கவலை தேவையில்லை. ஒரு ராசிக்கு பின்தங்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையினுடைய மனநலம், உங்களுடைய காதலர்கள், உங்கள் வாழ்க்கையிலே திருமணத்திற்காக காதல் இருக்கிறது என்றால் அவர்களுடைய மனநலம், அவர்களுடைய அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி அது மாறாமல் சந்தோஷமாக வைத்திருக்க வைத்துக் கொள்வதற்கான வழிகளை பாருங்கள். அது மட்டுமல்ல, ஆழ்ந்த பொருள் பொதிந்த விஷயங்களிலே இப்போது அதை கண்டுபிடித்து வெற்றியை பெற்று விடுவீர்கள். எளிமையாக சில விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே தெரிய வரும். மந்திரக்கோல் மாயக்கோல் வைத்தது போல் உங்களுக்கு பல தந்திரங்கள் தெரிந்து வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். வாழ்க்கைக்கும், அதாவது லைஃப் அண்ட் டெத், இந்த இரண்டிற்கும் இடையே இருக்கக்கூடிய ஆன்மீக அறிவியல் தத்துவங்களை எளிதிலே புரிந்து வெற்றிக்கான வழி, ஜோதிடம் போன்ற விஷயம், அதாவது அமானுஷ்ய விஷயங்கள், ஆன்மீக விஷயங்களிலே நாட்டம் கொண்டு அற்புதமாக ஒரு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதே சமகாலத்திலே வெளியூர் வெளிநாட்டிலே செட்டில், அதாவது அங்கு சென்று அங்கேயே குடியமர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையின் எழுச்சியும் கடைசி வரை சந்தோஷத்தையும் தரக்கூடிய அமை அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, கையிலே புழங்கக்கூடிய திரவியம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் லிக்விட் கேஷ், தங்கம் இருக்கலாம், மிகப்பெரிய மாட மாளிகை இருக்கலாம், மிகப்பெரிய வாகனம் இருக்கலாம். ஆனால் மயக்கம் அடித்து கீழே விழுந்தால் ஒரு சோடா வாங்கி வாங்கி தருவதற்கு பத்து ரூபாய் பாக்கெட்டிலே இருக்க வேண்டும். அந்த பத்து ரூபாய் தான் பெரிய தனம். ஆனால் அங்கு ஆயிரம் ரூபாய் வைத்திருந்தீர்கள் என்றால் கீழே விழுந்தவுடன் அதை ஒருவன் தூக்கி கொண்டு ஓடிவிடுவான். ஆகையினால் எந்த அளவிற்கு தேவையான ஒரு லிக்விட் கேஷ், திரவியம் வேண்டுமோ அந்த அளவிற்கு திரவியத்தையும் சொத்தையும் உங்களோடு வைத்திருக்க, அந்த அளவிற்கு சேமிப்பை உயர்த்தி வெற்றியை பெறுவதற்கு இந்த காலம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் எட்டாம் இடத்திலே பன்னிரெண்டாம் தேதி முதல், அதாவது ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் அஸ்தங்கதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சூரியனுக்கு பின் மறையக்கூடிய அல்லது சூரியனுடைய ஒளியில இந்த புதன் மங்கி தெரியக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய விஷயங்களை தம்பட்டம் அடிக்காதீர்கள். ஒரு விஷயத்தை யோசித்து திட்டமிட்டு செய்து முடிப்பதற்கு முன்பாக வெளியே சொல்லாதீர்கள். அறியாமை அல்லது அஜாகிரதை, ஆணவ போக்கு இந்த புதன் பகவான் அஸ்தங்கதமாகி வக்கரமாக இருக்கக்கூடிய நிலைகளிலே சிக்கலை தரும், பிற்போக்கு சிந்தனையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் கவனம். வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருந்து வாழ்க்கை துணையினுடைய நலன்களையும் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களையும் கேட்டு செயல்படுவது, அதிலே உண்மை தேவை என்றிருந்தால் அதை செயல்படுத்துவது சிறப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக ஏதேனும் சிறு சிறு குழப்பங்கள், அறிவிலே தெளிவு வேண்டும் என்றால், செயலிலே ஒரு உற்சாகத்தோடு நேர்த்தி வேண்டும் என்றால், உடனடியாக வயதில் முதிர்ந்தவர்களை தவிர்க்காமல், அனுபவத்தில் முதிர்ந்தவர்களை தவிர்க்காமல் அவர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்வது சிறப்பை தரும். ஆனால் ஏதேனும் அன்பு சார்ந்த காதல் சார்ந்த விஷயத்தில சிறு சிறு பிணக்குகள் ஏற்படலாம், அவை தானாக மறைந்துவிடும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.